ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சேமந்தண்டு குழம்பு. எங்கள் ஊர் தேர் பண்டிகையப்போ ரொம்ப விசேஷமாக இந்த எல்லா வீடுகள்லையும் செய்வோம். இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சேமந்தண்டுன்னு சொல்கிறது. நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டேங்க. நிறைய ஊரில் இது என்னன்னே தெரியாது. எங்கள் ஊர் சைடில் இது இந்த தேர் டைமில் நிறைய கிடைக்கும். இதை வச்சு தான் இந்த குழம்பு வந்து நம்ம செய்ய போகிறோம்.
இந்த தண்டு பார்க்குறதுக்கு வாழைத்தண்டு மாதிரி இருந்தாலும் மேலே வெங்காயத்தாள் மாதிரி குறுகலாக இருக்கும். 2லேருந்து 3 அடிக்கு மேலே இருக்கும்.
இந்த தண்டை முதல்ல நம்ம ஒரு அரை அடி அளவுக்கு சின்ன சின்ன துண்டுங்களாக நறுக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு தண்டையும் 4-5 கட் பண்ணி எடுத்துக்கணும். மண் ஏதாவது இருந்தால் ஒரு துணியை வச்சு நல்லா அதை நம்ம க்ளீன் பண்ணிடணும். முக்கியமாக இதை வந்து தண்ணியிலெல்லாம் போட்டு கழுவக்கூடாது. தண்ணியில் போட்டு கழுவுனா கையெல்லாம் வந்து நமைச்சல் எடுக்க ஆரம்பிச்சுக்கும். அதனால் இதை எப்பயுமே தண்ணியிலெல்லாம் போட்டு கழுவக்கூடாது. சுத்தம் பண்ணுறது வந்து இந்த மெத்தடில் தான் நம்ம இதை முழுசையுமே சுத்தம் பண்ணணும். இந்த தண்டை இந்த மாதிரி 2-3 கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே இருக்கிற தோலை வந்து நம்ம உரித்து எடுக்கணும். உரித்து எடுத்துட்டு சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிக்கணும்.
எல்லா தண்டுங்களையும் வாழைக்காய்க்கு நார் உரிக்கிற மாதிரி இந்த மாதிரி உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த க்ரீன் கலரில் இருக்கிற தோலெல்லாம் நம்ம நகத்தால் எடுத்தாலே எல்லா தோலும் வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லா தண்டையும் தோல் உரித்து எடுத்த பின்னாடி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் குறுக்கு வட்டத்தில் சின்ன சின்ன க்யூபுங்களை கட் பண்ணி எடுத்துக்கணும். தண்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 400 கிராம் அளவு துவரம் பருப்பு, 200 கிராம் அவரைக்கொட்டை அல்லது மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, 200 கிராம் காராமணி, 200 கிராம் அவரை பருப்பு, 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய பூண்டு, 10 பச்சை மிளகாய், 6-7 தக்காளி, ஒரு ஆரஞ்சு பழ சைஸ் புளி, கொத்தமல்லி கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள், வடகம், மிளகு சீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயம், குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், இதெல்லாம் தேவை. இதை வச்சு நம்ம எப்படி குழம்பு செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அவரைக்கொட்டையை ஹாட் பேக்கில் போட்டு நல்ல சுடு தண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு டைம் இருந்ததுன்னா முதல் நாளே இதை ஊற வச்சு மறுநாள் யூஸ் பண்ணலாம். நான் உடனே செய்ய போகிறேன்றதுனால இப்போ இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வைக்கலாம்.
தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கழுவி வச்சுருக்கிற பருப்புங்களை இதில் சேர்த்துடுங்க.
சேர்த்துட்டு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சமையல் எண்ணெய், உரித்து வச்சுருக்கிற பூண்டு அதையும் அதோடு சேர்த்து மூடி போட்டு 3 விசில் வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு 3 விசில் விட்டு வெந்ததும் நம்ம எடுத்து குழம்ப வைக்க போகிறோம்.
வேக வச்ச அவரைக்கொட்டையை தண்ணியை இருத்துட்டு இந்த குழம்புல நம்ம சேர்த்தணும். எப்பயுமே அவரைக்கொட்டை வேக வச்ச தண்ணியை மட்டும் நம்ம குழம்புல சேர்த்து உபயோகப்படுத்தக்கூடாது, அது ஒரு வாசனை அடிக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையுமே 2ஆ 3ஆ கட் பண்ணி இந்த பருப்பில் கலந்து நல்லா அடி பிடிக்காம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பருப்பு எல்லாம் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிச்சி தீஞ்சிடும். அதனால ஞாபகமாக நம்ம வந்து எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அடிக்கடி அதை ஒரு முறை கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கிளறி விடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போடலாம். நான் வந்து பருப்பு கொட்டை எல்லாம் சேர்த்து 5 டம்ளர் அளவுக்கு போட்டிருக்கேன். அதனால் மிளகாத்தூளை வந்து 5 ஸ்பூன் போடுறேன். நம்மளுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு தேவையாக இருந்தால் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். காரம் வந்து அவங்கவுங்க விருப்பம் தான். ஆனால் ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூனுன்ற அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்ட பின்னாடி குழம்பு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா தொலவி தொலவி விடுங்க. ஏன்னா அது போட்ட உடனே தீ வந்து சூடு கம்மியாயிடும். அதனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் பாதி அளவுக்கு வெந்ததும் இந்த தண்டை வந்து நம்ம இதில் சேர்த்த போகிறோம். நான் முதல்ல ஒரு 1/4 பாகம் அளவு தண்டை இதில் சேர்த்துருக்கேன். இது ஒரு 2-3 நிமிஷத்தில் அப்படியே உள்ளே கரைஞ்சிரும். திருப்பி நம்ம மீதி இருக்கிற தண்டுங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போடலாம். பார்க்கறதுக்கு நிறைய இருந்தாலும் வேக வேக அது வந்து அப்படியே அளவு கம்மியாயிடும். இந்த குக்கருக்குள்ளேயே இந்த தண்டு முழுசுமே சரியாக போயிடும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே சுருங்கிடும். மீதி இருக்கிற தண்டையும் நம்ம இது கூடயே சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு கரண்டி அளவு நான் உப்பு சேர்த்துறேன். 5 டம்ளர் பருப்புன்றதுனால இந்த அளவு உப்பு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். தண்டை எல்லாத்தையும் போட்டு உப்பையும் போட்டுட்டோம். பாதி அளவுக்கு தண்டு வெந்திருக்கு. இப்போ வந்து 5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இந்த குழம்புல போட்டு கலந்து விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்டு வேகணும். வெந்த பின்னாடி தான் புளி ஊற்றணும். தண்டு வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம புளியை ஊற்றிட்டோம்னா கருணக்கிழங்கெல்லாம் புது கிழங்கு சாப்பிடும்போது எப்படி தொண்டை நமைச்சல் எடுக்குமோ அது மாதிரி தான் இந்த தண்டும் வந்து சரியாக வேகாதப்ப புளி ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு தொண்டையெல்லாம் நமைக்க ஆரம்பிச்சிடும். அதனால இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, நம்ம எவ்வளோ தண்டு போட்டோம், ஆனால் எல்லாமே வதங்கி இந்த குக்கர்லேயே முக்கால்வாசி அளவுக்கு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்டு வேகணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம புளியை கரைச்சி இதில் சேர்த்துடலாம்.
இப்போ தண்டு வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்படி ஒரு தண்டை எடுத்து நகத்தில் கிள்ளனா நம்ம நகம் இறங்கணும், அப்படின்னா தண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம புளியை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சிருக்கேன். நான் எல்லா புளியுமே இதில் ஊற்றிட்டேன். கரெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் இது சீக்கிரமாக கெட்டு போகாது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி கிளறி விடுங்க, அடி பிடிக்காம இருக்கும். புளி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலையை கழுவி குழம்புல சேர்த்துடலாம். ஒரு கடாயில் 3 கரண்டி எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து வடகம், காஞ்ச மிளகா, பெருங்காயம் மூணுத்தையும் போட்டு நல்லா பொரிய விடணும். தீஞ்சிடக்கூடாது. பொன்னிறம் ஆனதும் 2 கரண்டி குழம்பு எடுத்து இந்த தாளிச்சதில் சேர்த்து மறுபடியும் இதை எடுத்து குழம்புலையே ஊற்றி விட்டு நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடணும். குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த குழம்பு வந்து 2-3 நாள் வச்சிருக்கலாம். ஆனால் வந்து அப்பப்போ சூடு பண்ணி சூடு பண்ணி வைக்கணும். இல்லைன்னா குழம்பு நுரைச்சிக்கிட்டு வந்துடும். இனிமேல் வந்து நம்ம மிளகு சீரக தூளை போட்டு அடுப்பை 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகத்தை வெறும் கடாயில் போட்டு வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து கடைசியில் குழம்புல சேர்த்தணும். கடைசியாக நம்ம மிளகு சீரகத்தை போட்டு ஒரு கிளறி கிளறி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல காம்பினேஷன். அவ்வளோதாங்க, சேமந்தண்டு குழம்பு ஆவி பறக்க சுட சுட கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சுடு சாதத்தில் ஆறுன குழம்ப ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். குழம்பு தயாராகிடுச்சு. இனிமேல் இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இது வந்து 2-3 நாள் வச்சிருக்கலான்றதுனால அப்பப்போ நம்ம சூடு பண்ணி வச்சுக்கணும். இல்லாட்டி குழம்பு சீக்கிரம் கெட்டு போயிடும். இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். நல்ல சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.
இந்த தண்டு இருந்தால் மட்டும்தான் இந்த குழம்பு செய்ய முடியும்னு இல்லை. இந்த தண்டுக்கு பதில் முருங்கைக்காயை போட்டும் நம்ம இதே மாதிரி இந்த குழம்பு செய்யலாம். இது வந்து ஒரு 10-15 பேருக்கு மேலே நல்லா தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவு இருக்குது இந்த குழம்பு. இதே நம்ம ஒரு 2 இல்லை 3 பேருக்கு செய்யணும்னா எல்லாத்தையுமே அளவு கம்மி பண்ணி நம்ம நார்மலாக வீட்டில் எப்படி பருப்பு குழம்புக்கு போடுவோமோ அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன டம்ளரில் அளந்துக்கிட்டு ஒரு 100-100 மில்லி அளவு சேர்த்து செஞ்சாலுமே நல்லா.